ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 62இல் KANDHAR ALANKARAM பாடல் 61 வரை அற்று என்ற பாடலை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகன் கரோகரா, வள்ளிமலாளர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வரையற்று அவுணர் சிரமற்று வாருதிவற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதம் மற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனதற்றிருக்கும் அக்காட்சியதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 61 வரையற்று என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. கிரௌஞ்சி மலையை பிளந்து ஒழியவும் அவுணர்கள் தலையிட்டு உருளவும் கடல் வற்றவும் அழிந்தருளிய குற்றமற்ற ஞான சக்தியை உடையவரான திருமுருகப் பெருமான் அடியேனுக்கு உபதேசித்து அருளிய காட்சியாவது மண், நீர், தீ, காற்று, வெளி ஆகிய ஐந்து பூதங்களையும் நீக்கி சொல்லற்று உணர்வும் நீங்கி உணர்வும் அறவே இல்லாமல் அழிந்து உயிரின் தன்மையையும் நீக்கி சாதனங்களையும் நீக்கி கரையற்று ஆவண இருளும் தேய்ந்து எனது என புண்பற்றும் அகன்று சமாதி நிலையில் இருக்கும் அருட்காட்சியாகும் என்ற அரிய விளக்கத்தை கொடுத்த இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலின் ஆங்கில வரிகளில் இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். The lyrics in English of Varayatru song number 61 of KANDHAR ALANKARAM now in English.
வரையற்று அவுணர் சிரமற்று வாருதிவற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதம் மற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனதற்றிருக்கும் அக்காட்சியதே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.